ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாளிடாத தாபங்கள் அத்தியாயம் நாற்பத்தி நான்கு. ஐந்து வருஷம் நதிநிலா ஒற்றை ஆளாக கஷ்டப்பட்ட போது உங்கள் தங்கச்சியோட தலைவிதி அப்படி, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? என்னால் முடிஞ்சது இதுதான். கண்ணின்னு இல்லாமல் கல்யாணம் பண்ணி மலடின்னு இல்லாமல் ஒரு புள்ளையும் பெத்துட்டா உங்கள் தங்கச்சி. உங்கள் வீட்டு பவுசுக்கு இதுவே அதிகம் என்று விசாகனின் வாயை அடைத்த அடைத்தவள் இன்று வயிறு எரிந்தாள். விசாகனுக்கு நிம்மதியாக இருந்தது. தங்கையின் வாழ்க்கை சீராகி விட்டது. அவனுக்கு நிம்மதி. பதினாறாம் நாள் காரியம் முடிந்து விட்டது. முத்தழகிக்கு துணையாக ஒரு சின்ன குடும்பத்தை அந்த வீட்டில் குடிவைத்தார்கள். வானதி சென்னைக்கு கணவனுடன் சென்று விட்டாள். கனிநிலா குடும்பத்தோடு வந்து அக்காவை ஏர்போர்ட்டில் வழியனுப்பி வைத்தாள். விஜயா இவர்கள் அங்கே இருந்த நாட்களில் சும்மா ஒன்றும் இல்லை. அபியுக்தன் இல்லாத போது ஜாடை மாடையாக பேசிக்கொண்டுதான் இருந்தாள். ஓரளவு வாயை மூடியது வீட்டை தம்பியவே எடுத்துக்கொள்ள சொல்லிவிட்டான் அபியுக்தன். சொன்ன பிறகுதான் இந்த வீடு பொதுவாக மூத்த மகனுக்குத்தான் பூர்வீக வீடு சொந்தம். ஆனால் மனைவிக்கு இந்த வீட்டில் இனிய நினைவுகள் இல்லை. இந்த வீட்டில் அவள் கஷ்டப்பட்டுத்தான் இருக்கிறாள். எனவேதான் இந்த வீட்டை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தோப்பில் மட்டும் சரிபாதி வாங்கி கொண்டான். இனி பெண்மகளுக்கு இனி பெண்மகளுக்கு செய்ய வேண்டிய சீர் இருவரும் தனித்தனியாக செய்ய வேண்டியதுதான் என்று சொல்லிவிட்டான். அது எப்படி, அவனுக்கு வேலையே கிடைக்கல, அவன் எப்படி செய்ய முடியும் என்று விஜயா சொல்ல, வேலை கிடைத்தால்தான் கல்யாணம் என்று சொல்லிவிட்டான். அபி அம்மாவிடம் இருபத்தஞ்சு லட்சம் பணம் இருக்கு என்றதும் மற்ற மூன்று பேரும் அதை எப்படி கறக்கலாம் என்று எப்போதே பிளான் போட்டார்கள். வெண்முகிலின் கணவன், இனி உனக்கு உன் பெரியண்ணன் எந்த சீரும் செய்ய மாட்டாரு, நீ உன் அம்மா கிட்ட பேசி ஒரு தொகை வாங்கு, நமக்கு வியாபாரத்துக்கு உதவும் என்றான். அம்மாவின் தொழில் தொடங்க அம்மாவிடம் தொழில் தொடங்க பணம் கேட்கணும் என்று மதியுக்தன் பிளான் பண்ணினான். வெண்பனி நாம என்ன பண்ணலாம் என்று யோசித்தாள். அபியுக்தன் நதிநிலா சேர்ந்ததை பற்றி இவர்கள் மூவரும் அதன் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் விஜயா வீம்பாகத்தான் இருந்தார். பேரனை கண்களால் ரசித்தாலும் தூக்கவோ கொஞ்சவோ மாட்டார். ஏமா அவனை தூக்க மாட்டேங்கிற என்று முகில் கேட்டதற்கு, அவன் அவளோட மகனாத்தான் எனக்கு தெரியனான், அதனால் மனசு வரலை என்றார். சில பேர் அப்படித்தான். மகளின் பிள்ளைகளை எளிதாக ஏற்றுக்கொள்ளும் அவர்கள் மகனின் பிள்ளைகளை பெரும்பாலும் மருமகளின் பிள்ளையாகத்தான் நினைக்கிறார்கள். இது என்ன நியாயமோ தெரியலை.
அமெரிக்கா வந்து சேர்ந்தார்கள். மகனுக்கு பள்ளிக்கூடம், அதன் சுற்றுப்புறம். முதலில் அவர்கள் பேசும் ஆங்கிலம் புரியணும். நந்தனுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் சுத்தமாக தெரியலை. அதனால் வீட்டில் இருக்கும்போதே அபியுக்தன் மகனிடம் அமெரிக்க ஆங்கிலத்தில் பேசினான். முதலில், அப்பா நீங்க சொல்றது எனக்கு புரியல, தமிழ்ல பேசுங்க என்றான். நோ, புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. நீ ஸ்கூல் போனால் அங்கே எல்லாரும் இப்படித்தான் பேசுவாங்க என்று மகனை பழக்கினான். அதில் கொஞ்சம் நந்தன் அரண்டுதான் இருந்தான். வீட்டை பார்த்த நதிநிலா ஆச்சரியப்பட்டு போனாள். அந்த வீட்டில் இல்லாத வசதிகளே இல்லை. அந்த அளவு சூப்பராக இருந்தது. மகனை பள்ளியில் சேர்த்து விட்டான். ஸ்கூல் பஸ்ஸில் தான் போய் வந்தான். நல்ல வேளையாக பக்கத்து வீட்டில் இருக்கும் குடும்பம் தமிழ் குடும்பம். அவங்க பொண்ணுக்கு எட்டு வயசு. அவள் படிக்கும் பள்ளியில்தான் நந்தன் படித்தான். அதனால் அந்த பெண் எளிதாக நந்தனுக்கு ஆங்கிலத்தை கற்றுக் கொடுத்தாள். பொதுவாகவே குழந்தைகளுக்கு பெரியவர்கள் சொல்லிக் கொடுப்பதை விட சின்ன பிள்ளைகள் சொல்லிக் கொடுத்தால் எளிதாக புரியும். அமெரிக்கா வந்து ஒரு மாதம் ஆகிவிட்டது. நந்தன் நதிநிலா இருவருக்குமே அமெரிக்க வாசம் ஓரளவு பழகிவிட்டது. பக்கத்தில் தலை தமிழ் குடும்பம் இருந்ததால் எளிதாக இருந்தது. எதற்கும் கஷ்டப்படலை. அபிநந்தன் இங்கே வந்ததும் இந்த ஊருக்கு தகுந்த மாதிரி உடைகள் மகன் மனைவி இருவருக்கும் வாங்கி கொடுத்தான். நிலா வேண்டாம், எதுக்கு தெண்டச் செலவு என்றாள். ஏன், நான் வாங்கி கொடுத்தா நீ போட்டுக்க மாட்டியா என்றான். உங்களுக்கே செலவு அதிகம், இப்பத்தான் இங்கே வந்திருக்கிறோம். எப்போ வேணும்னாலும் உங்கள் தம்பி தங்கைக்கு எப்போ வேணும்னாலும் உங்கள் தம்பிக்கு கல்யாணம் என்று உங்கள் அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, பணம் வேணும், அதுதான் என்றாள். அபியுக்தனுக்கு அத்தனை கோபம் வந்தது. அடக்கி கொண்டு அவனுக்கு பிடித்த உடைகளை எடுத்து கொடுத்து ட்ரையல் ரூமில் போய் போட்டுக்கிட்டு வந்து காட்டு என்றான் கடுமையாக. அவன் கோபத்தை புரிந்து கொண்டவள் வாயை மூடிக்கொண்டு போய் போட்டு வந்து காட்ட, சூப்பர் என்றான். அவள் முகம் வெட்கத்தில் சிவந்தது. ரசித்து பார்த்தான். ஆனால் அவளை மனைவியாக உரிமையோடு அவன் அணுகலை. இது நதிநிலாவிற்கு பெரும் ஏமாற்றமாகத்தான் இருந்தது. இவன் உண்மையிலேயே என்னை மகனுக்காக மட்டும்தான் கூட்டி வந்திருக்கிறான். மற்றபடி மனைவி என்று அவளுடன் ஆசையாக அன்பாக நடந்து கொண்டாலும் படுக்கை அறையில் தனிதான். முதல் மூன்று மாதம் அபியுக்தன் ரொம்ப பிஸியாக இருந்தான். அதன் பிறகுதான் மெல்ல வெளியே பார்க்க வேண்டிய இடங்களுக்கு கூட்டிச் சென்றான். அங்கே காதலர்கள் செய்யும் அட்டகாசத்தை பார்த்து அரண்டு போனவள் மகனின் கண்ணைத்தான் பொத்தினாள். விடு நதி, அவன் இந்த கலாச்சாரத்தில் வளர்கிறான், தெரியாமல் போகாது. இங்கே பொது இடங்களில் முத்தமிட்டு கொள்வது சகஜம். கண்ணை மூடிக்கொண்டு போக முடியாது. அவங்க கலாச்சாரத்தில் நாம இருந்தாலும் நம்ம கலாச்சாரத்தை தான் நாம கற்றுக் கொடுக்கணும்.
அவன் கற்றுக்கணும். மற்றவர்களிடம் நம்ம கலாச்சாரத்துடன் தான் நாம் பழகணும். அவங்க நாட்டில் நாம் இருந்தாலும் எதை கற்றுக்கொள்ளணுமோ அதைத்தான் நாம் கற்றுக்கணும். நாம தான் அதை பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கணும். ஏன் நம்ம ஊர்லேயே இப்பெல்லாம் இப்படி பார்க்கு, பீச்சு எல்லா இடத்துலையும் கலாச்சாரம் மீறப்படுகிறது. கண்ணியமான காதல் எல்லா காலத்திற்கும் ஏற்றது என்றான். அன்று ஒரு வெட்டிங் ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் இருக்கு என்று அழகான light colour light pink colour கவுனில் மனைவியை அழைத்து கொண்டு கிளம்பினான் அபி. அங்கே சென்றதும் தான் தெரிந்தது அது அபியுக்தனின் நெருங்கிய நண்பனின் வெட்டிங் ஆனிவர்சரி என்று. அபியுக்தன் அனைவரையும் மனைவிக்கு அறிமுகப்படுத்தினான். பிறகு ஆண்கள் ஒரு பக்கம் ட்ரிங்க்ஸ் என்று போய்விட பெண்கள் கூட்டம் கூட்டமாக பிரிந்து பேசிக்கொண்டே கையில் ஜூஸ் டம்ளரை வைத்து கொண்டார்கள். நதிநிலாவிடம் வந்த அழகான பெண், நான் தான் ஷீலா, உன்னோட ஹப்பி என்னை வெறும் ஷீலான்னு உன்னோட ஹப்பி என்னை வெறும் ஷீலான்னு தானே சொன்னான், நான் தான் உன் ஹப்பியோடைய எக்ஸ் லவ்வர் என்றாள் சிரிப்புடன். அதை கேட்டதும் நிலாவிற்கு அந்த குளிரிலும் வியர்த்து விட்டது. பயத்தில் நா வறண்டு போய் தந்தி அடித்தது. கைகள் நடுங்கியது. அதை கண்ட ஷீலா பயந்து போய், ஏய் நிலா, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், எதுக்கு இப்படி பயப்படுற என்று கேட்டாலும் நிலா மாறலை. ஷீலா ஓடிப்போய், அபி இங்கே வாடா, உன் ஒய்ஃபை வந்து பாரு என்று கையை பிடித்து இழுத்து வர அந்த பயத்திலும் இணைந்து இருந்த அவர்களின் கைகளைத்தான் பார்த்தாள். அதை பார்த்த அபி தன் தலையில் லேசாக அடித்து கொண்டவன், என்னடி எதுக்கு பயப்படுற என்றவன், ஜூஸ் கொண்டு வா ஷீலா என்றான். அவள் சென்றதும், உனக்கு என்னடி பயம், அவங்க இங்கே எப்படி என்று விட்டு விட்டு கேட்க, அவள் என் கம்பெனியில் தான் வேலை பார்க்குறா. எப்போ இருந்து? எப்பன்னா ஏழு எட்டு வருஷமாக இங்கே தான் இருக்கா. இப்போ கல்யாணமாகி ஒரு பொண்ணு ரெண்டு வயசில் இருக்கிறா. மாமியார்கிட்ட விட்டுட்டு வந்திருக்கிறா. அசிங்கப்படுத்தாதடி, பாவம் அவ என்னை பற்றி என்ன நினப்பா? என் பொண்டாட்டி என்னை நம்பலைன்னு அவகிட்ட சொல்லவா முடியும்? அதோ பாரு, அவ புருஷன் ஜாலியாக ஆடிக்கிட்டு இருக்கிறான். எனக்கும் நல்ல பழக்கம், அவ புருஷனுக்கும் அவ புருஷனுக்கும் எங்கள் லவ் தெரியும் என்றான் இறுகிய குரலில். ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்த ஷீலா, என்னடா இவ ஏன் இப்படி பயப்படுறா என்று கேட்க, நீ என்னை தள்ளிக்கிட்டு போயிருவியோன்னு பயப்படுறா என்றான் சிரித்த குரலில். அவ்வளவுதான், ஷீலா விழுந்து விழுந்து சிரிக்க சுற்றி உள்ள அனைவரும் என்ன என்ன என்று கேட்க பதறிய நிலா, நான் நான் தப்பாக சொல்லிட்டேன், அதுக்கு சிரிக்கிறாங்க என்றாள். விடுடி, இவ புதுசு, போக போக பழகிடுவா என்றார்கள். சிரித்த ஷீலா கையை தூக்கி தலைமேல் வைத்து கும்பிட்டவள், போதுமா சாமி, உன் புருஷன் உனக்கு மட்டும்தான், எனக்கு அவன் ஜஸ்ட் நண்பன், அவ்வளவுதான். என்னை பார்த்தா நீ இவ்வளவு பயப்படுற நானெல்லாம் டம்மி பீஸ்மா, நான் தான் உன் கால் தொட்டு கும்பிடணும் என்றாள். ஏனென்று புரியாமல் நிலா பார்க்க, என் இடத்துக்குத்தானே நீ வந்த, நான் மருமகளா உன்ன மாதிரி போயிருந்தா நீ பட்ட கஷ்டமெல்லாம் நான் பட்டிருக்கணும். ஆத்தாடி, நான் ஒரு நாள் அங்கே இருந்திருக்க மாட்டேன். நல்ல வேளை இவனோட அப்பா என்ன காப்பாத்திட்டாரு. இப்போ நான் சந்தோஷமாக புருஷன் பிள்ளைன்னு மாமியார் மாமனார் கூட ஜாலியாக இருக்கேன். என் மாமியார் வெரி ஸ்வீட் பர்சன். இதெல்லாம் எனக்கு உன்னால தான் கிடைச்சது. நான் தான் உனக்கு thanks சொல்லணும் என்றாள் ஷீலா. அத்தை நல்லவங்க தான், அவங்களுக்கு என்னை பிடிக்கலை அதுதான் என்றாள் மெல்லிய குரலில். ஓ, மாமியாரை விட்டு கொடுக்க மாட்டீங்களாக்கோ? சரி சரி என்று சிரித்தவள் தன் கணவனை நாடி சென்று விட்டாள். அபியுக்தன் பேசாமல் நண்பர்களுடன் சென்று விட்டான். நந்தனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைத்த சந்தோஷம். அவர்களுடன் சுற்றினான். ஒரு வழியாக பார்ட்டி முடிந்து வெளியே வரும்போது அபி லேசான போதையில் இருந்தான். வீட்டிற்கு வந்ததும் எதுவும் பேசாமல் படுத்து விட்டான். நதிநிலாவுக்குத்தான் ஏதோ ஒரு மாதிரியாக தப்பு செய்த மாதிரி குற்ற உணர்வாக இருந்தது. நான் ஏன் அப்படி பயந்தேன் என்று யோசிக்கும் போதுதான் புரிந்தது கணவன் மேல் அவள் கொண்ட காதல். இத்தனை நாள் மகன் அப்பாவின் அன்புக்கு ஏங்குகிறான், கணவன் மகனின் அன்புக்கு ஏங்குகிறான். இடையில் நான் இருந்து இவர்களை ஏன் பிரிக்கணும்? மகனுக்காக கொஞ்சம் விட்டு கொடுப்போம் என்றுதான் அவள் தன் மனதை சமாதானப்படுத்தி கொண்டு இங்கே வந்தாள். இங்கே வந்த பின் எவ்வளவு வேலை இருந்தாலும் மகன் மனைவிக்கு நேரம் ஒதுக்காமல் இருக்க மாட்டான். அவனுடைய அன்பான கவனிப்பும் அரவணைப்பும் இத்தனை மாதங்கள் இருந்ததில் அவள் மனதுக்கு அடியில் அவள் புதைத்து இருந்த காதல் இப்போது வெளியே வந்துவிட்டது. அதை அவள் உணரும் முன் ஷீலாவை கண்டதும் தன் காதல் கணவனை பறித்து கொண்டு விடுவாளோ என்ற பயம்தான் அப்போது வந்தது. மறுநாள் இரவு படுக்கை அறையில் நுழைந்த போது தகப்பனின் மார்பில் தூங்கிக் கொண்டு இருந்தான் மகன். அவனை தூக்கி பேபி அறையில் படுக்க வைத்தாள். புரியாமல் பார்த்தவனை கண்டுகொள்ளாமல் விளக்கை அணைத்து அவன் அருகே படுத்து கொண்டவளை அப்போதுதான் பார்த்தான். மெல்லிய படபடப்பும் வெட்கமுமாக அவள் தவித்து கொண்டு இருப்பது புரிந்தது. ஆனாலும் அவனாக எதுவும் செய்யலை. அதே சமயம் தூங்கவும் இல்லை. நேற்று லேசான அந்த போதை அவளை எடுத்துக்கச் சொல்லி படுத்தியது. அவன் அடக்கிவிட்டான். போதையில் முன்பு செய்த அதே தவறை செய்யக்கூடாது. இனிமேல் சுய உணர்வோடும் முழு மனதோடு மனைவியோடு வாழணும் என்றுதான் விலகி போனான். கட்டின கணவன் தானே. இவள் கழுத்தில் தாலி கட்டின பிறகு நினைவால் கூட பிற பெண்களை தொட்டது இல்லை. இவளுக்காகத்தான் காத்திருக்கிறேன். அது கூடவா இவளுக்கு தெரியலை? இந்த தத்திக்கு புரியலை? இவளா வந்து லேசா என்னை தொட்டு அணைத்து, ம்ஹும், இவகிட்ட அதெல்லாம் எதிர்பார்த்தால் நீ இன்னும் பல வருடங்களுக்கு சாமியார் தாண்டா என்று அறிவு சொன்னாலும் மனசு அவளா வரணும் என்று ஆசைப்பட்டது. மெத்தையில் மெல்ல நகர்ந்து அவன் அருகே வந்தாள்.
அதற்காக கால் மணி நேரம் ஆனது. பிறகு மெல்ல அவன் மேல் கை வைப்பமா வேண்டாமா என்று அவள் யோசித்து கொண்டிருந்த போது, பேசாம இவளை தூக்கி தன் மேலே போட்டு கொண்டால் என்ன? இப்படி அவ எப்போ தொடுவான்னு எதிர்பார்த்து மூச்சடக்கி காத்து கொண்டிருந்த போது இவள் இப்படி திணறினால் ஒரு வழியா மெல்ல அவன் மார்பில் அவள் கை வைத்தாள்.